ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது விருந்தாளியை பார்க்க போகிறோம். ஒருத்தர் இல்லை, அஞ்சு பேர். பார்த்தீங்களா, அஞ்சு பேர். நேற்று தான் குட்டி போட்டது இது. முந்தா நாள் நைட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எப்படின்னா, குட்டி போடுறதுக்கு எல்லாமும் இந்த மாதிரி சருகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வச்சுருந்துச்சா, அது என்ன பண்ணோம், அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுச்சுன்னா, விடிய காலையில், நேற்று காலையில் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க எல்லாரும் குட்டியெல்லாம் போட்டுட்டாங்க. அஞ்சு குட்டி போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது. எல்லாம் ரொம்ப அழகு அழகு குட்டிங்க எல்லாமும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, போன தடவை தான் ஃபஸ்ட் டைமாக போட்டது. போன மாதம் ஃபஸ்ட் டைமாக போட்டது வந்து என்னாச்சுன்னா, அதுக்கு பால் கொடுக்க தெரியல, அதோட முடியே பிச்சு போடலை, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு ஒரு ஓரத்தில் கூட்டி வச்சுருந்த இடத்துல இது போய் குட்டி போட்டதுனால வேஸ்ட்டாக போயிடுச்சு அத்தனை குட்டியுமே. அதுக்கு சாரல் வேறு. போன மாதம் குட்டி போட்டப்போ அதுக்கு ஒன்றுமே தெரியல. ஃபஸ்ட் டைமாக குட்டி போட்டுச்சா, அதனால் அவங்களுக்கு பால் கொடுக்கல, சரியாக பராமரிக்கவே இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அது மட்டும் இல்லாமல் துணி அவ்வளோதான் ஒரு மெது மெதுன்னு போட்டிருந்தாலும் அதில் வந்து குட்டி குட்டி சரியாக இல்லாமல் அதில் இது ரொம்ப பயமாக இருக்கு. எப்படி என்ன பயமுறுத்துது நம்மள. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படி ஐயோ ஐயோ வேணாம் சாமி வேணாம் சாமி, ஐயோ நீ போயிடு சாமி, உன் அம்மாட்ட போயிடு சாமி. போன தடவை குட்டி அதுக்கு சரியாக கொடுக்கவே இல்லை, பால் கொடுக்கவே இல்லை அந்த குட்டிங்களுக்கெல்லாம். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இறந்து போயிடுச்சுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்ட்டு இதுக்கு பாக்ஸில் போட்டோம். பாக்ஸில் போட்டு இந்த துணியெல்லாம் விரித்து போட்டிருந்தேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியும் சுருட்டி சுருட்டி போட்டுட்டாங்க. இதுக்கு காட்டன் துணி தான் வச்சிருக்கணும். ஆனால் இந்த தடவை சூப்பராக இதுக்கு குட்டிக்கு பால் கொடுக்குதுங்க. அங்கே பாருங்களேன், இப்போது இதுக்கு சூப்பராக பால் கொடுக்குது. உங்களுக்கு என்னன்னா நம்ம பயமாக இருக்குது. ஐ பாருங்களேன், சூப்பராக பால் கொடுக்குது. பயம் இல்லை நமக்கு. வந்து முன்னாடிலாம் என்ன பண்ணணும்னா, இருங்க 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 இருங்க, போங்க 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 போங்க. ஆ, நான் கூட நினச்சிட்டே இருந்தேன், இது வேற பால் கொடுக்காம செத்து கெத்து போயிடுதோ என்னமோன்ட்டு எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஆனாலும் இப்போதாங்க நான் ஃபஸ்ட் டைமாக முயல் பால் கொடுக்கறத நான் நேரடியாக பார்க்குறேன். எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக பால் கொடுக்குது. ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்குது. வாவ், சரி, ஓகே, அவங்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கட்டும். இன்னும் துணியெல்லாம் வேறு வேறு இடத்துல இருக்குது. மேலே காட்டன் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போடணும். சரி, ஓகே, இது பால் குடிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம தூக்கி அதில் போட்டுக்கலாம். Okay, bye.